செங்கல்பட்டு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் நவீன். வணக்கம் நவீன், செங்கல்பட்டு மாவட்டத்தில் தற்போது எந்தெந்த பகுதிகளில் கனமழையானது பெய்து வருகிறது, முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள புயல்
ஆடுங்கிறது நம்ம பேங்க் அக்கவுண்ட்ல இருக்க பணம் மாதிரி, எப்ப வேணுமோ அப்ப எடுத்துக்கலாம். இங்க ஒருத்தர் பீட்டல் ஆடு வளர்த்து மாசம் பல லட்சம் சம்பாதிக்கிறார். ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கத்துக்கோங்க.
சைக்ளோனும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. இதன் காரணமாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் இன்று காலை முதல் செங்கல்பட்டு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக விட்டு விட்டு கனமழை பெய்து வந்திருந்த நிலையில தற்போது சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக செங்கல்பட்டு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளான மறைமலை நகர், கூடுவாஞ்சேரி, காட்டாங்குளத்தூர், செங்கல்பட்டு, பரனூர், சிங்கப்பெருமாள் கோவில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக இந்த கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் கடுமையாக பாதிப்படைந்திருக்கிறார்கள். அந்த மழையின் காரணமாக அவர்கள் ஆங்காங்கே இருக்கக்கூடிய இடங்கள்ல அவர்கள் தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக கனமழை இந்த பகுதிகளில் கொட்டி தீர்த்து வருகிறது.
முழு விவரங்களுக்கு நன்றி நவீன்.